திருவாசகத்தில் யாத்திரைப் பத்து. திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆவாயன்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு படுமின். போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள் நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட. தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு போமாரமை இன் பொய் நீக்கி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே. புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே.
அடியாரா நீரெல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான்.
அண்ணாமலைக்கு அரோகரா.
பொடி சேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிகீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனை மின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓரிடையூரடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நெஞ்சம் உருகி நிற்போமே.
நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கண் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பிற்பால் நின்று பேட்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள். அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர்த்திருக்கதவும் திறந்த போதே சிவபுரத்து திருமாலறியா திருப்புயங்கண் திருத்தாள் சென்று சேர்வோமே. திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தி மின். போரில் பொலியும் வேர்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப் பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போரப் புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாரார் இன்றே வந்தால் ஆகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கண் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஒவ்வொரு தமிழ் திங்கள் முதல் நாளிலும் நம்முடைய தமிழ் வேதமாம் பன்னிரு திருமுறையை சென்னி சூடி ஆடிப்பாடி திருவண்ணாமலை வலம் வருகின்ற ஞானப்படை எழுச்சி என்கின்ற அற்புதமான நிகழ்வு பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெறுகிறது. அன்பர்கள் வந்து கலந்து கொள்க. அடுத்தது சித்திரை திங்கள் முதல் நாள் மாலை ஐந்தரை மணிக்கு திருவண்ணாமலை பெரிய கோயிலில் உள்ள பெரிய நந்தியம்பெருமான் முன்னிலையில் வந்து கூட வேண்டும். பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவு, அதை முடித்து தரிசனம், சிவசிவ மடத்தில் அன்னம்பாளிப்பு, அதன் பிறகு பன்னிரு திருமுறையை சென்னி சூடி ஆடிப்பாடி கிரிவலம் வருகின்ற அற்புதமான ஞானப்படை எழுச்சி என்கின்ற இந்த நிகழ்வு பதினெட்டு ஆண்டுகளாக பெருமான் திருவருளாலே தொடர்ந்து நடைபெறுகிறது. இதுகாரும் ஏழாயிரத்தி நாற்பது பேருக்கு யாம் பன்னிரு திருமுறையை கொடுத்துள்ளோம். அவர்கள் பல பேருக்கு கொடுத்திருக்கின்றார்கள். பன்னிரு திருமுறையை பரவு செய்வதே நம்முடைய வாழ்நாள் தொண்டாக யாம் எடுத்திருக்கின்றோம். அண்ணாமலைக்கு அரோகரா. யாத்திரை பத்து நிறைவு. சிவா. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. எம்பிரான் ஞானாசிரியர் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.